Hello friends, good evening. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நவதானிய சுண்டல் செய்யலாம். இந்த சுண்டல் வந்து ஊற வச்சுருக்கேன், நல்லா ஊறிடுச்சு. இதை குக்கரில் வச்சு கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் மொச்சக்கொட்டை பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸ் பச்சை பயிரும் இருக்கும். அதனால் பச்சை பயிரெலாம் குழஞ்சிடும். அதனால் ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சுண்டல் தாளிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நவதானியத்தை வேக வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு அதில் வாணல் வச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எப்பயுமே இந்த நவதானியத்தை சும்மா உப்பு போட்டு வேக வச்சு அப்படியே கொடுத்துருவேன், தாளிக்கவே மாட்டேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மசாலா சுண்டல் மாதிரி செய்யலான்னு செய்கிறேன். இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்புத்தூள் போட்டுக்கலாம். சோம்புத்தூள் பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நவதானியம் வேக வைக்கும்போதே கொஞ்சம் கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த மசாலாக்காக கொஞ்சோண்டு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவெல்லாம் நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எப்பயுமே நம்ம சுண்டல் செய்யும்போது தாளிப்பில் எடுத்து சுண்டலை கொட்டக்கூடாது. வேக வச்ச சுண்டலை சுண்டல் இருக்கிற பாத்திரத்தில் தாளிப்பு எடுத்து கொட்டணும். இன்றைக்கி வந்து நம்ம மசாலாங்கிறதுனால கேஸை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதிலேருந்து இந்த சுண்டல் வேக வச்ச சுண்டலை கொட்டிக்கலாம்.
நான் காலையிலேயே ஊற வச்சதுனால பருப்பு எல்லாமே ஒரே விசிலில் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா இந்த சுண்டலை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த மசாலாவோட. நம்ம தாளிப்பில் சுண்டல் எடுத்து கொட்டினோம்னா அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போதே அது வந்து சுண்டல் வெந்த சுண்டல்லாம் கொஞ்சம் ஹார்டாக ஆகிடும், அழுத்தமாக இருக்கும். அதனால் நம்ம தாளிப்பு எடுத்து தான் சுண்டலில் கொட்டணும். இது மசாலாங்கிறனால நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவால் சுண்டல் எடுத்து கொட்டி கிளறியிருக்கேன். நல்லா இப்போ கிளறியாச்சு. மசாலாலாம் அதில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை அப்படியே பூ போல் தூவிக்கலாம். காரசாரமான மசாலா சுண்டல் ரெடி. இது போல் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you, bye.